நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம சேனலில் வந்து ஃப்ரீ தமிழ் எலிஜிபிலிட்டி கிளாஸ் எடுக்க போகிறோம். அதே மாதிரி வந்து Final லிஸ்ட்டு எப்போது வெளியிடுவாங்க, minimum eligible marks என்ன, குவாலிஃபை மார்க்ஸ் எடுத்தால் கண்டிப்பாக வேலைக்கு நிச்சயமாக கிடைக்குமா, இதெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் வந்து டிஸ்கஷன் பண்ண போகிறோம். நண்பர்களே, முதல்ல வந்து ஒரு ஹாப்பியான செய்தி என்னன்னா, ஃப்ரீ தமிழ் எலிஜிபிலிட்டி கிளாஸு வரப்போகின்ற 2026க்கான pgtrb க்கான அந்த ஃப்ரீ எலிஜிபிலிட்டி தமிழ் கிளாஸ் வந்து நம்ம எடுக்க போகிறோம். குறிப்பாக இது வந்து பார்த்தோன்னா கல்லூரி ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர் கொண்டு தினமும் ஒரு கிளாஸு ஒரு டாப்பிக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் வந்து பதிவிட்டு வரப்போகிறோம். தவறாமல் பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன் நாங்கள் இந்த ஃப்ரீ தமிழ் எலிஜிபிலிட்டி கிளாஸ் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நண்பர்களே, நிறைய பேர் தங்களுடைய மேஜரில் மார்க் எடுத்திருந்தோம் தமிழ் எலிஜிபிலிட்டியில் ஃபெயில் ஆகிட்டாங்க. ஸோ எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நமக்கும் தெரியும். அதால் நாங்கள் ஃபஸ்ட்லேருந்தே தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான கிளாஸ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து நம்ம ஃப்ரீயாகவே பண்ண போகிறோம். அதேமாதிரி Final லிஸ்ட்டு இப்போது தான் வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டாங்க. திரும்ப திரும்ப அதே தான் கேட்குறாங்க. நண்பர்களே, கொஞ்சம் பொறுங்க. நிச்சயம் இந்த மாதம் இறுதி அல்லது அடுத்த மாதம் ஃபஸ்ட்டில் இந்த Final லிஸ்ட்டு வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நண்பர்களே, minimum eligible marks என்னன்னா, இது வந்து திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு கொஷின்னு. நண்பர்களே, பிசி எம்பிசி வந்து பார்த்தோன்னா 50%, அதாவது 150இல் 75 மதிப்பெண்களும், எஸ்சி எஸ்சிஏ வந்து பார்த்திங்கன்னா 45%, அதாவது 150க்கு 68 மதிப்பெண்களும், எஸ்டி வந்து பார்த்திங்கன்னா 40%, அதாவது 60 மதிப்பெண்கள். சரிங்களா? இதுதான் எலிஜிபிள் மார்க்ஸு. சரி, இந்த எலிஜிபிள் மார்க்ஸ் வந்து எடுத்தால் கண்டிப்பாக வேலை கிடைக்குமா அப்படின்னா அதெல்லாம் உத்தரவாதம் சொல்ல முடியாதுங்க. எப்பயுமே வந்து மார்க்ஸு ஹையாக இருக்கும்போது தான் நம்ம கட் ஆஃபுக்குள்ளே வருவோம். இல்லைனா வந்து ஜஸ்ட்டு குவாலிஃபைடு மட்டும்தான் நீங்கள். எனவே வந்து திருப்பி திருப்பி இதே வந்து நம்ம இடத்துல கொஷின் கேட்குறாங்க. ஸோ அதுக்கான ஒரு தெளிவான பதிவு தான் இது. நிச்சயம் உங்களுக்கு இது வந்து புரிஞ்சிருக்கும். minimum eligible marks இருந்தால் வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் கட் ஆஃப்குள்ளே வரணும். 150க்கு நீங்கள் எவ்வளோ எஃபோர்ட் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் ஆஃப் வந்து வைப்பாங்க. சரிங்களா? குறிப்பாக அந்த முறை பாருங்கள், பாட்னிலாம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிகே 86 லாஸ்ட்டு. சரிங்களா? ஸோ நீங்கள் அது மாதிரி கட் ஆஃப்குள்ளே வந்தால் தான் நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போக முடியும். ஃபைனலிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்து இடம்பெறும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். அதால் வந்து நீங்கள் மினிமம் எலிஜிபிள் இருந்தால் வேலை கிடைக்கும் அப்படின்லாம் வந்து உத்தரவாதம் சொல்ல முடியாதுங்க.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 3-4 விஷயத்தை பற்றி பார்த்தோம். குறிப்பாக இதில் கண்டிப்பாக அந்த ஃப்ரீ கிளாஸை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்தி, நீங்கள் இதுக்கு மட்டும் இல்லை, pgtrb மட்டும் இல்லை, அடுத்து வரக்கூடிய இந்த tntet, அதேமாதிரி TNPSC group 2, group 4 இதுக்கெல்லாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நிச்சயம் இந்த பதிவு பிடித்திருக்கும் அப்படின்ற மாதிரி அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.